வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய தேங்காய் ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். erode மாவட்டம் கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது கிலோ தேங்காய் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் பதினெட்டு ரூபாய் ஆறு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி மூணு ரூபாய் ஆறு காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் கமிட்டியில் ஆறாயிரம் கிலோ தேங்காய் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி ஒரு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி மூணு ரூபாய் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி கமிட்டியில் மூணாயிரம் கிலோ தேங்காய் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபது ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி இரண்டு ரூபாய் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரையில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் பத்தொன்பது ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி ஒரு ரூபாய் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. தேனி மாவட்டத்தில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி ஒரு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி இரண்டு ரூபாய் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. erode மாவட்டம் அந்தியூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஏழாயிரத்தி ஐநூறு தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் ஆறு ரூபாய் இருபத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு தேங்காய் பதினான்கு ரூபாய் எண்பத்தொன்பது காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவலை அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.